ஹாய் மக்களே, welcome to our channel.
என் இனிய பொன்மொழிகளே, எல்லோருக்கும் வணக்கம்.
நேரத்துக்கு எல்லாரும் பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். சரி வாங்க, எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பொங்கலோ பொங்கல்.
இப்பதான் பொங்கல் பொங்கிட்டு இருக்கு. நல்லபடியா பொங்கல் பொங்கி எல்லா நலமும் செல்வமும் கிடைக்கும். சந்தோஷமா இருங்க.
பொங்கல் எப்படி போச்சு?
போச்சு.
இருந்தாலும் முன்ன காமெடி இல்லையே.
பொங்கல் எல்லாரும் கொண்டாடுங்க.
நல்லா கொண்டாடுங்க.
மட்டும்தான் சொல்லலாம்.
நல்லா கொண்டாடுங்க சொல்லலாம்.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. Happy Pongal. Happy Pongal இந்த மாட்டாடுவா.
Happy Pongal, happy new year.
Happy Pongal சொல்லுங்க. ஹாப்பி பொங்கல். உங்க வீட்ல உப்பு இருக்குதா? இல்லப்பா, போவா. உங்க வீட்ல எப்படி பொங்கல் போச்சு?
நல்லா போச்சு. சொல்லுங்க, ஹாப்பி பொங்கல் சொல்லு. சப்பு சப்பு.
ஹாப்பி பொங்கல் எல்லாரும் கொண்டாடுங்க. எத்தனை நம்ம வீட்ல எப்படி பொங்கல் போச்சு? இதோ அங்கதான் பொங்கல் போகுது.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
நல்லா போச்சு. நல்லா போச்சா? பொங்கல் பொங்கிட்டா? உங்களுக்கு உடம்பு சரியாயிட்டா? சரியாயிடுச்சு. நான் நல்லா சாப்பிடணும், சரியா? சரி.
பொங்கல் பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹாப்பி பொங்கல்.
என்ன பண்றீங்க?
காய் கட் பண்றோம்.
என்ன மாதிரி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
எல்லா காயும் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. என்ன குளோஸ் பண்ண பாக்குறேன் நீ?
அப்புறம் சொல்லுங்க மேடம், அருணா மேடம் சொல்லுங்க, எப்படி போச்சு பொங்கல் உங்களுக்கு?
சூப்பரா போச்சு.
சூப்பரா போச்சு. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க.
மீண்டும் மீண்டுமா?
ஹாப்பி பொங்கல்.
அப்புறம் இதான் காஸ்டியூம் உங்களுக்கு?
எனக்கு இதான் காஸ்டியூம்.
சரி சரி, அண்ணிக்கிட்ட கொடுங்க.
சொல்லுங்க மேடம், எப்படி போச்சு உங்களுக்கு பொங்கல்?
சூப்பரா போயிட்டு இருக்கு.
சூப்பரா போயிட்டு இருக்குங்களா? ஏன் என்ன சமையல் இன்னைக்கு நீங்க சொல்லுங்க.
ஆல் வெஜிடபிள் ஆல் வெஜிடபிள் சாம்பார்.
என்ன சமைச்சிட்டு இருக்கீங்க? என்னென்ன வெஜிடபிள் சொல்லுங்க.
அது கூட
என்னென்ன வெஜிடபிள் சொல்லுங்க.
கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்.
அவ்வளவுதானா? பொரியல் எதுவும் இல்ல?
ரசம், கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல்.
சரி, ஓகே, சிறப்பா போச்சுன்னு சொல்லிட்டாப்புல. அடுத்து நீங்க எப்ப சொல்ல போறீங்க?
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாங்க, உங்களுக்கு பொங்கல் எப்படி போச்சு சொல்லுங்க.
எல்லாம் டூ பேஸ்டா.
ஈறுகளில் பிரச்சனையா? உங்க டூத் பேஸ்ட்ல உப்பும் அந்த டீப் கிளீன் உணர்வும் இருக்கா?
டீப் கிளீன் உணர்வு.
சொல்லுங்க, பொங்கல் எப்படி போச்சு?
நல்லா போச்சு.
நல்லா போச்சா? என்ன இது இதான் காஸ்டியூமா? நல்லா இருக்கு.
பாரம்பரிய காஸ்டியூம்.
ஆனா vlog யார் சொந்தக்காரங்களோ அவங்களே வெளில வரல.
நான் எடுக்கிறாரு அவர்தான்.
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவர் போட்டுக்கிற Dress எந்த?
நீங்க சொல்லுங்க, பொங்கல் எப்படி போச்சு?
நல்லா போச்சு.
என்ன பாரம்பரிய ட்ரெஸ் காலமா பாரம்பரிய ட்ரெஸ் வந்தீங்க, என்ன மேட்ரு? எடுக்கலையா? இல்லையா? விருப்பம் இல்லையா? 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 விருப்பம் இல்லையா?
அட ஏன்டா ஏன்?
பொங்கல் எப்படி போச்சு?
பொங்கல் நல்லா தான் போச்சு.
<laughs> இது வேற விலாக், அது வேற விலாக்.
எப்படி போச்சு? பொங்கல் நல்லா தான் போச்சு. ஒரே நோட்ல
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
நல்லா தான் போச்சு.
மக்கள் எல்லாம் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
எல்லா மக்களுக்கும் பொதுவா பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியா பொங்கல் கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க.
மைக் மைக்.
வாழ்க்கையில நல்லதே நடக்கட்டும், நினைச்சதெல்லாம் நடக்கட்டும்.
லவுடு லவுடு சவுண்டு, தொண்டையில கரகரப்பு.
தொண்டையில் கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச்ச போக்குங்க.
சோகமாகறாப்ல.
ஏன் சோகமா இருக்கீங்க?
பையனுக்கு உடம்பு சரியில்லையா, அதெல்லாம் சோகமா இருக்காப்ல. 3 நாளா சோகமா இருக்காப்ல. நீங்க சொல்லுங்க சார், உங்களுக்கு எப்படி போகுது பொங்கல்?
எனக்கு சூப்பரா போகுதுங்க பொங்கல்.
இந்த வாட்டி தான் முதல் தடவை மைக்லாம் வச்சு அசத்துறீங்க பொழுது.
ஆமாங்க.
என்னங்க பயங்கரமா இருக்குது.
பொங்கல் ஸ்பெஷலுங்க.
பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரி, முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம். ஹாப்பி பொங்கல். முடிச்சுக்கலாம். பாய்.
யாருன்னு சொன்னாலும் யாருன்னு செஞ்சாலும் சொந்தமும் வந்தாமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் வந்தாமும் பேரு சொல்லும். இந்த குடும்ப கோயில் அதில் நீதானே சாமி. இங்க.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?